கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதியன்று குவாந்தானில் மலேசிய அரச விமானப்படையின் RMAF போர் விமானம் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து அவ்விமானம் பறவையுடன் மோதியதால் தான் இவ்விபத்து ஏற்பட்டதென்று ஆரம்ப விசாரணை அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. விமானம் புறப்படும் தருணத்தில் பெரிய பறவை ஒன்று இடது இன்ஜினுக்குள் இழுக்கப்பட்டதால் அது செயலிழந்தது எனவும் இதுவே விபத்துக்கான முக்கிய காரணம் எனவும் விசாரணை குழு கண்டறிந்துள்ளது. பர்பிள் ஹிரோன் எனப்படும் வகையை சார்ந்த அப்பறவை 1.5 கிலோகிராம் எடை கொண்டதெனவும் இந்த தாக்குதலால் இன்ஜின் பிளேட்கள் கடுமையாக சேதமடைந்ததோடு விமானம் அதன் தள்ளும் வல்லமையை முற்றிலும் இழந்தது. இந்நிலையில் சம்பவத்தன்று சுமார் 30 அடி உயரத்தில் இன்ஜின் செயலிழந்தது குறிப்பிடத்தக்கது. வரும் செப்டம்பர் 22 முதல் சிங்கப்பூரியர்கள் கடப்பிதழ் இல்லாமல் QR குறியீட்டை மட்டுமே பயன்படுத்தி ஜொஹோர் பாருவில் குடிநுழைவு சோதனையை கடக்க முடியும். இது மலேசியாவின் புதிய தேசிய ஒருங்கிணைந்த குடிநுழைவு முறையான மைநாய் சோதனை திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இச்சோதனை 2026 பிப்ரவரி வரை ஜொஹூர் பாருவின் இரு நில சாவடிகளில் நடைபெறுகிறது. பின்னர் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் உட்பட மலேசியாவின் 5 விமான நிலையங்களிலும் விரிவாக்கப்படும். மைநாய்ஸ் பயன்பாடு பயணிகள் குழுவாக ஒரே QR குறியீட்டின் மூலம் குடிநுழைவு சோதனையை எளிதாக கடக்க உதவுகிறது. இது தற்போது பயன்படுத்தப்படும் my border பாஸை விட மேம்பட்டதாகும். மேலும் எதிர்கால ஜொகூர் பாரு சிங்கப்பூர் RTS இணைப்பு திட்டத்திலும் இது பயன்படுத்தப்படும். தற்போது ஜொகூர் பாருவில் 27 முகப்புகளும் இரண்டாவது ஜொகூர் பாலத்தில் 24 முகப்புகளும் மை நாய்ஸுக்கு பொருத்தப்பட்டுள்ளன. இந்த செயலியை Apple App Store, Google Play Store மற்றும் Huawei app கேலரியில் பதிவிறக்கம் செய்யலாம்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
அடுத்த மாதம் கோலாலம்பூரில் நடைபெறவுள்ள ஆசியான் மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கவிருப்பதாக மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்தார். முன்னதாக உறுதி செய்யப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரிக்ஸ் குழுமத்தின் முக்கிய அங்கமாக இருக்கும் இந்தியாவும் இணையவிருக்கின்றது.
மேலும் ஜப்பான், தென்கொரியா, கனடா, இத்தாலி, ஐரோப்பிய ஒன்றியம், பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ரமபோசா உள்ளிட்ட தலைவர்களும் இந்த ஆசியான் மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசியான் தனது அடிப்படை கோட்பாடுகளில் உறுதியாக நிலைத்து நிற்க வேண்டும் என்றும் நல்லாட்சி, ஊழல் ஒழிப்பு, அதிகார அத்துமீறல் தடுப்பு ஆகியவற்றில் எந்தவித சமரசமும் செய்யக்கூடாது என்றும் வலியுறுத்தப்பட்டது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இந்த மாநாடு அண்மைய காலங்களில் ஆசியான் நடத்தும் மிக முக்கியமான மாநாடுகளில் ஒன்றாகவும் மேலும் உலக தலைவர்களை ஈர்க்கும் நிகழ்வாகவும் கருதப்படுகிறது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 16ல இருந்து 21 செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் மலேசியா, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
சிங்கப்பூரில் மரண தண்டனையை நெருங்கி வரும் மலேசியர் பி பன்னீர்செல்வம் வழக்கில் அரசாங்கம் தலையிட வேண்டும் என PKR கட்சியின் 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பண்டான் உறுப்பினர் டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி, செத்தியாவங்சா உறுப்பினர் Nik Nazmi Nik Ahmad, Subang MP Wong Chen, Segamat உறுப்பினர் R Yuneswaran, Sungai Siput MP Kesavan உள்ளிட்டோரும் அவர்களில் அடங்குவர். பி பன்னீர்செல்வத்தின் குடும்பம் அவரை பகடைக்காயாக பயன்படுத்தியதாக கூறப்படும் மலேசிய போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் மூத்த உறுப்பினர்களை பற்றிய புதிய தகவல் குறித்து போலீசில் புகார் அளிக்க சாட்சியாளர் ஒருவரை இணங்க வைத்திருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். மார்ச் மாதம் செய்யப்பட்ட அப்புகாரை போலீசார் விரைவாக விசாரணை செய்து உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் சிங்கப்பூர் அரசுக்கு பி பன்னீர்செல்வத்தின் தூக்கு தண்டனையை தற்காலிகமாக நிறுத்த கோரிக்கை விடுக்க வேண்டும் என இந்த 12 எம்பிகளும் கோரியுள்ளனர். கூட்டறிக்கையில் அவர்கள் கையெழுத்திட்டும் உள்ளனர். 51 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை சிங்கப்பூருக்குள் கடத்திய வழக்கில் 2017ஆம் ஆண்டு பி பன்னீர்செல்வத்துக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது.
நீதிமன்றத்தில் அவரது மேல்முறையீடும் அதிபரிடம் பொது மன்னிப்புக்கான மனுவும் நிராகரிக்கப்பட்டுவிட்டன. அண்மையில் கூட தூக்கு தண்டனையை நிறுத்தக் கோரிய அவரின் மனுவை சிங்கை மேல்முறையீடு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Golf பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் மலேசியா, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
Alor Gajah Paya Rumput Jalan Solo ஹீலீரில் புரோத்தோன் எக்ஸோரா MPV பல்நோக்கு வாகனத்தில் ஒரு தாயும் அவரது 25 வயது மகளும் இறந்து கிடந்தனர். 57 வயதான ஜபானா அபு உசேன் மற்றும் அவரது மகளான இன்தான் நூர் ஷஃபிகா ஒத்மான் என அடையாளம் காணப்பட்டனர். அவர்கள் இருவரும் அலோர்காஜாவின் தமான் கிளேமா ஜெயா என்ற முகவரியை சேர்ந்தவர்கள் என மலாக்கா போலீஸ் தலைவர் டத்தோ ஜுல்கைரி முக்தார் தெரிவித்தார். வாகனத்தில் ஓய்வெடுக்க நிறுத்தப்பட்ட போது இயந்திரம் மற்றும் ஏர் கண்டிஷனர் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருந்ததாக அவர் கூறினார். பரிசோதனையின் போது பாதிக்கப்பட்ட இருவரும் முன் இருக்கையில் படுத்துக் கொண்டிருந்ததாகவும் காயத்திற்கான அறிகுறிகள் அல்லது குற்றவியல் கூறுகள் எதுவும் காணப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் இருவரும் வாகனத்தில் ஏற்பட்ட வாயு கசிவு காரணமாக மூச்சு திணறி இருந்ததாக ஜுல்கைரி தெரிவித்தார். இந்த வழக்கு திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதோடு மேலும் பிரேத பரிசோதனை முடிந்ததும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்படும் என அவர் கூறினார். நேற்று நள்ளிரவு மணி 12:24 மணிக்கு பொதுமக்களிடம் இருந்து போலீஸ் துறைக்கு அவசர அழைப்பு வந்தது. அந்த இருவரும் நிகழ்விடத்திலேயே மரணமடைந்ததாக மலாக்கா போலீஸ் தலைமையக தடயவியல் பிரிவு மற்றும் மலாக்கா மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த நேரத்தில் எந்த குற்றவியல் கூறுகளும் அல்லது தற்கொலை முயற்சியும் கண்டறியப்படவில்லை. முழு பிரேத பரிசோதனை முடிவுகள் கிடைத்த பின்னரே மரணத்திற்கான உண்மையான காரணத்தை உறுதிப்படுத்த முடியும் என்று ஜுல்கைரி தெரிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond Deepavali Expo KSL Esplanade Mall Bandar Bestari கிளாங்கில் 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் மாலை மணி 6 தொடக்கம். உங்களை மகிழ்விக்க Vijay TV Mahanadhi serial fame Kaveri எனும் லட்சுமி பிரியா, கிங் ஆஃப் சம்பரா டாக்கி, ராகவின் புத்தையா மற்றும் Revathi, NM Lingesh, Nandha dance academy, Om Sri Pandimuni Urumi Melam, life wires band, SSR dancers, Shavira arts dancers, KSL Esplanade Mall Bandar Bestari கிளாங்கில்.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் மலேசியா, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
வகுப்பு தோழரை அறைந்த சம்பவத்தில் சிக்கிய இரு ஒன்றாம் படிவ மாணவர்களுக்கு இன்று நீதிமன்றம் ஓராண்டு கால நன்னடத்தை பத்திர உத்தரவை குட் பிஹேவியர் போன் எந்தவொரு காப்புறுதியும் இன்றி விதித்தது. மேலும் அவ்விருவருக்கும் தலா 500 ரிங்கேட் ஜாமீன் தொகையையும் நீதிமன்றம் விதித்துள்ளது. கடந்த ஜூலை 30ஆம் தேதியன்று காஜாங் பகுதியில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் 13 வயது மாணவனை அறைந்ததாக இவ்விரு சிறுவர்களும் குற்றம் சாட்டப்பட்டனர். முன்னதாக 4 மாணவர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்ட பின்னர் ஆகஸ்ட் 2ஆம் தேதியன்று போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி, உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.